om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே உனக்கு சவால் விட்டு சொல்றேன். என் நெத்தியில இருக்கக்கூடிய விபூதியை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடந்தே தீரும். இப்போதைக்கு தற்காலிகமாக உன் வாழ்க்கையில நடக்கிறத பார்த்து இனிமே உன் வாழ்க்கை இப்படிதான் கஷ்டமாகவும் கவலையாகவும் இருக்க போகுதுன்ற முடிவுக்கு நீயாக வந்து விடாதே. இப்போது நீ பார்க்கறதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயங்கள். இனிமேதான் உன் வாழ்க்கையில மிக சரளமாக சந்தோஷத்தை சிறப்பாக சகல ஐஸ்வர்யங்களோடும் சௌபாக்கியத்தோடும் நான் தரப்போறேன். எப்பவுமே எல்லா விஷயங்களும் நீ நினைச்சவனே நடந்துட்டா அது உனக்கு நன்மை தரும் விதத்தில் இருக்காதுன்றதுக்காக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தீமை தரக்கூடியதையெல்லாம் விலக்கி வச்சுட்டு நன்மை தரக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் உன் வாழ்க்கையில நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா அதை புரிஞ்சுக்காம நான் நினைச்சது நடக்கல, நான் எதிர்பார்த்தது கிடைக்கல, நீயாக ஒரு தப்பா கணக்கு போட்டுட்டு வாழ்க்கையில கஷ்டமா இருக்கு, பிரச்சனையா இருக்குன்னு புலம்பிக்கிட்டு இருக்க. உன் மனசு கவலைப்படும் போதெல்லாம் உன் புத்தியும் கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சிருது. நான் உனக்கு துணையா இருக்கேன், உனக்கு நல்லது செய்வேங்கிறத நீயே மறந்து போகிறாய் தானே. தற்காலிகமாக உனக்கு ஏதாவது எப்போனாலும் என்னால செய்ய முடியும், ஆனா அது நிரந்தர தீர்வாக இருக்காது. அதனாலதான் தற்காலிகமா கிடைக்கிற எதையும் பெருசா நினைக்காம நிரந்தரமா எது சரியா இருக்கும் எது நல்லா இருக்கும்னு யோசிச்சு செயல்பட சொல்றேன். உன் வாழ்க்கையில நீ போக வேண்டிய தூரமும் வாழ வேண்டிய வாழ்க்கையும் நிறைய இருக்கும்போது தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு உன் வாழ்க்கையில நீயாகவே அவசர அவசரமா தப்பு தப்பா முடிவெடுக்காத. உனக்கான நல்வழியை உனக்காக நான் காட்டுறேன். உன் வாழ்க்கையிலையும் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தணும் நான் முடிவெடுத்திருக்கேன். இப்போ உன் வாழ்க்கையை அடியோடு மாறப்போகுது. உன்னை நோக்கி பாய்ந்து வரும் யோகத்துக்கு சக்தி அதிகம். யோகக்கார பிள்ளையாக அதிர்ஷ்டசாலியாக அழகான வாழ்க்கையை ஆளுவதற்கு தயாராக இருந்துடு என் செல்வமே. நீ எதிர்பார்த்ததை விட உன் வாழ்க்கையில பல மடங்கு நன்மையை நான் கொடுக்க போறேன். எல்லாருக்கும் இந்த யோகம் அவ்வளவு சுலபமாக அமைஞ்சிடாது. ஆனா என் அன்பு பிள்ளையான உனக்கு உன்னுடைய பக்திக்கும் நீ என்னை வணங்குவதின் காரணமாகவும் இந்த விபூதியை தொட சொல்லி அந்த அற்புதத்தை நிகழ்த்த போறேன். நீயே சற்றும் எதிர்பார்க்காத விதத்தில் அந்த அதிசயம் நிகழ்ந்து உன் வாழ்க்கையில யோகம் வரப்போகுது. நீ நிம்மதியா இருக்கும்படியும் உனக்கான நல்லதே உன் வாழ்க்கையில நடக்கும்படியும் இந்த ThiruchendurMurugan அருள் செய்வதற்காக தான் உன்னை பார்க்க வந்தேன். இப்போ நான் உனக்கு சவால் விட்டு சொன்னபடியே உன் சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து போய் நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போற என் செல்வமே.
கண்ணீரை தொடச்சுக்கோ. உன்னை நேசிக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. நீ கூப்பிட்டா உனக்காக ஓடி வர நான் தயாரா இருக்கேன். உன் முகத்துக்கு அழகே அந்த சிரிப்பு தான். எப்போதுமே சிரிப்பும் சந்தோஷமுமாக நீ இருக்கும்படிதான் உனக்கான நல்வாழ்க்கையை உனக்கு பரிசாக கொடுக்க வந்திருக்கேன். எப்போதுமே எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல பேசக்கூடாதுன்ற தெளிவான மனநிலையோட நீ இருக்க கத்துக்கோ. பேச வேண்டிய இடத்துல பேசாம இருந்துட்டு ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே அந்த இடத்துல பேசியிருக்கணுமேனு அப்புறமா யோசிக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. எப்பவும் உனக்கு ஏதாவது ஒண்ணு வேணும்னா நீ தான் கேட்கணும், நீ தான் பேசணும். உன்னுடைய உரிமையை நீ தான் நிலைநாட்டிக்கணுமே தவிர அமைதியா இருந்தா அவங்களே தானா புரிஞ்சுக்குவாங்கன்னு தப்பு கணக்கு போடாதே என் செல்வமே. பேசக்கூடாத இடத்துல முன் வந்து பேசுவதும் தவறு, பேச வேண்டிய இடத்துல பேசாம அமைதியா இருக்கிறதும் தப்பு. இப்போதைக்கு எதையுமே வாய்விட்டு பேசுனாதான் கிடைக்கும்ன்ற சூழ்நிலையும் வாய்விட்டு சொன்னாதான் புரியுங்கிற சூழ்நிலையும் இருக்கு. ஏன்னா எந்த ஒரு மனிதனும் அடுத்தவன் மனசுல என்ன யோசிப்பான், அடுத்தவன் மனசு காயப்படுமா கஷ்டப்படுமான்னு யோசிக்கவே நேரமில்லாத அளவுக்கு இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீயாகவே தான் உனக்கான விஷயங்களையெல்லாம் வாய்விட்டு பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்க. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலேனாலும் உனக்கால ஒரு விஷயம் முடியாதுன்னாலும் நீதான் தயக்கம் இல்லாம பயத்தை தூக்கி போட்டுட்டு தைரியமாக எடுத்து சொல்லணும். இதையும் தாண்டி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அமைதியா பேசி அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர முயற்சி செய். எந்த விஷயத்தையும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. ஆயிரம் துன்பம் உன் வாழ்க்கையில இருந்தாலும் அப்பான்னு கூப்பிட்டினா உனக்காக ஓடி வர நான் தயாராக இருக்கேன் என் செல்வமே. ஐந்தறிவுள்ள ஜீவன்களும் சாதாரண பறவை இனங்களுமே கூட தாம் பெத்த பிள்ளைய கைவிட்டுறாது. அப்படி இருக்கும்போது இந்த சர்வ உலகத்தையும் படைத்த பிரபஞ்ச நாயகனாகிய நான் மட்டும் எப்படி உன்னை கைவிடுவேன்? என் பிள்ளையாகிய உனக்கு வரும் துன்பம் இந்த அப்பனுக்கு வரும் துன்பம் அல்லவா? உன்னை துன்பப்படுத்தி நான் ஒருபோதும் அதை சந்தோஷமா அமைதியா வேடிக்கை பார்க்க மாட்டேன். கண்டிப்பா உன்னை காப்பாத்துவேன்னு நீ நம்பு. நீ என்னை வெறுத்தாலும் சரி விரும்பினாலும் சரி, நீ என்னை வணங்கினாலும் சரி வணங்காவிட்டாலும் சரி, என் மேல அன்பு செலுத்தினாலும் சரி கோபப்பட்டாலும் சரி, உனக்கு என்ன கொடுக்கணும்னு நான் நினைச்சிருக்கனோ அதை கண்டிப்பாக கொடுத்தே தீருவேன். நான் உனக்கு கொடுத்ததை நினைச்சு சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சியாக வாழ்வதும், நான் உனக்கு எதுவுமே செய்யலான்னு குறப்பட்டுக்கிட்டு புலம்பி அழுவதும் உன் கைகளில் தான் இருக்கு. ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு கெடுதல் செய்வானான்னு யோசி. உன்னை படைச்ச இந்த முருகப்பெருமான் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பனான்னு யோசி.
எல்லா விஷயத்தையும் உனக்கு பார்த்து பார்த்து செய்கிற நான் இப்போ உனக்கு கஷ்டத்தை கொடுக்குறேன்னா இது கஷ்டம் கிடையாது. பார்க்கறதுக்கு அப்படி தெரிஞ்சாலும் இதன் மூலமா உன் வாழ்க்கையில உனக்கு நல்லதை தான் செய்கிறேன்ற அந்த புரிதலையும் பக்குவத்தையும் நீ பெற்றுக்கொள் என் செல்வமே. இந்த நல்ல நாளிலேயே உன் வாழ்வில் நான் ஒரு அற்புதத்தை நிகழ்த்த போறேன். இன்று இரவோடு இரவாகவே அதற்கான வேலைகளை செஞ்சு முடிச்சிட்டு நாளைக்கு உன் வாழ்க்கையில நீயே ஆச்சரியப்படும்படியாக ஒரு அதிசயம் நிகழப்போகுது. இனிமே அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றிகரமான நல்ல விஷயங்கள் நடக்கும். உன் மனசுல நீ என்ன மட்டும் நினைச்சினா போதும், எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி கொடுத்துடுவேன். தேவையில்லாம நீ வருத்தப்படக்கூடாது என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ தத்தளிச்சுக்கிட்டு இருக்கன்னு தெரிஞ்சுதான் உன்னை கரம் கொடுத்து காப்பாற்ற ஓடி வந்தேன். கூடிய சீக்கிரம் அனைத்தும் மாறும். எந்த சூழ்நிலையிலையும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான எதிர்காலத்தை தான் நான் அழகாக வடிவமைச்சுக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நாளைக்கு நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். இது உன் அப்பன் திருச்செந்தூர் முருகனின் வாக்கு. அப்பா முருகா, இன்னும் எத்தனை நாளைக்கு நான் கஷ்டப்படணும்னு நீ கேட்டா அல்லவா? இந்த நரக வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு மனக்குமுறலோட கதறிக்கிட்டு இருக்கும் உன்னுடைய வேதனைய நான் உணராமல் இல்லை என்பதை உனக்கு உணர்த்தும் விதமாக தான் உனக்கான அதிசயத்தை செய்ய வந்திருக்கேன். இன்று இரவோடு இரவாகவே உன் கர்மாவின் தீவிரத்தை குறைச்சு நீ செஞ்ச பாவ மூட்டையெல்லாம் கலத்தி விட்டுட்டு உனக்கான புண்ணியத்தை அதிகரிப்பேன். காலம் கனிஞ்சு வரப்போகுது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிரு. ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைச்சு காத்துக்கிட்டு இருக்க நீ அது நடக்குமா நடக்காதான்ற குழப்பத்துல இருக்க. கண்டிப்பா உனக்கான நல்ல விஷயம் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நடக்கும் என் செல்வமே. நான் உன் கூட இருக்கும்போது உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கும்னு ஆணித்தரமாக நம்பு. இனி நடக்க போறது எல்லாமே உனக்கு நல்லதாகவே இருக்கும். உன் வீட்டிலிருந்து உனக்கு வர வேண்டிய உனக்கு சொந்தமானதும் உனக்கு உரிமையானதும் எல்லாம் தானாக உன்னை தேடி வருவதற்கான நேரம் வந்துருச்சு. உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்களும் உன் மேல உண்மையான அன்போடும் பாசத்தோடும் அக்கறையோடும் அனுசரணையோடும் நடந்து கொள்ளும்படி செய்ய போறேன். நீ மிகுந்த மகிழ்ச்சியோட ஆனந்த கண்ணீர் வடிக்கும்படி உன் அப்பன் murugan உனக்கான நல்லதை செய்வேன். உன் மனசுல ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்கிறதும் அதை நினைச்சு நீ கவலைப்படுறதும் எனக்கு நல்லா தெரியும். காலையிலேருந்து நீ ஏதோ ஒரு கவலையிலே இருக்கன்றதை பார்த்துட்டு தான் உன் கவலைகளை விடுவித்து உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நம்பிக்கையோட நீ என்னை நோக்கி வரும்போது நான் எப்படி உனக்கான நல்லதை செய்யாம இருப்பேன்?
கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும். நீ நிம்மதியாக இரு. நான் உனக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்றது ஒரே விஷயந்தான். உன் எண்ணத்தை நீ உயர்வா வச்சுக்கோ. உன் வாழ்க்கையை உயர்த்த வேண்டிய பொறுப்பை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில சாதாரணமாக நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை கூட நீ பெருசா நினைச்சு பூதாகரமா பயந்துக்கிட்டு மன தைரியம் இல்லாம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும், அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே கூட அதை உன்னால தீர்க்க முடியும்னு முதல்ல நீ நம்பு. உன் கூட நான் இருக்கிறேன்ற தைரியத்தை கைவிடாம வாழ்க்கையை எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா வாழ முடியுமோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய் என் செல்வமே. உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. நல்ல எண்ணங்களோடு நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் நான் உன் கூடவே இருந்து அருள் செய்வேன். நீ கவலையோடு இருந்தினா என்னால் நானும் அதனால கவலைப்பட்டு என்னால் உனக்கு நல்லது நடக்க முடியாம தாமதமாகும். நீ மன மகிழ்ச்சியோட முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லுவதை நான் ரொம்ப விரும்பி பார்த்து ரசிக்கக்கூடிய ஆளாக இருக்கேன். நீ முதல்ல உன் கடமையை செய், கவலையை தூக்கி எறி. உன் வாழ்க்கைய நீ நல்லபடியா வாழ்றதுக்காக தான் என்னுடைய நெற்றியின் விபூதியை தொட சொன்னேன். என் நெற்றி விபூதி உனக்கான ஆசீர்வாதத்தை இப்போது அருளி விட்டது. இனி எத்தனை துன்பங்கள் வந்தாலும் உன் துன்பத்தை போக்கக்கூடிய சக்தியாக என் வெற்றி விபூதி இருந்து இந்த திருநீரே உனக்கு மருந்தாக மாறி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை உன் கைகளில் கொடுத்துடும் என் செல்வமே. நீ எப்ப பார்த்தாலும் இந்த நிகழ்கால வாழ்க்கையை வாழாம எதிர்காலத்தை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டும் பயப்பட்டுக்கிட்டுமே இருக்க. முதல்ல உன் உடம்புக்கும் மனசுக்கும் கொஞ்சம் ஓய்வு கொடு. எதுவுமே சரியா நடக்காட்டி என்ன ஆகுமோன்னு தேவையில்லாம கற்பனை செய்யாதே. நான் உன் கூட இருக்கேங்கிறதையே நீ அவ்வப்போது மறந்து விடுகிறாய். எதிர்மறை எண்ணங்கள் வேற உன்னை ஆக்கிரமிச்சு உன்னை ஒரு வழி செய்யறதையும் பாடா படுத்துறதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நீ எந்த அளவுக்கு முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்றியோ அந்த அளவுக்கு அது உனக்கு உள்ளேயும் வெளியேயும் உன்னை பாதுகாத்து உடம்புலையும் எந்த நோய் நொடியும் வராம மனசுலையும் தைரியத்தையும் சக்தியையும் கொடுத்து உனக்கு எதிராக எந்த பகையும் துன்பமும் உன்னை நோக்கி வராம காப்பாத்தும். உன் மன மகிழ்ச்சிக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீயும் கொஞ்சம் உன் உடம்புக்கும் மனசுக்கும் ஓய்வு கொடு. எதையாவது மனசுல யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத நிறுத்து. உடம்பு முடியாட்டியும் கூட உடம்புக்கு ஏதாவது வேலை கொடுக்கறதையும் சும்மா தேவையில்லாம பொழுதுபோக்கு விஷயங்களையே பார்த்துக்கிட்டு இருக்கதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோ என் செல்வமே. கண்களுக்கு ஓய்வு கொடு. தொலைபேசியை அதிகமாக பார்ப்பதை கொஞ்சம் நிறுத்திக்கோ. அதிகமாக பேசாம வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டு கண்களை திறந்து வச்சு சுத்தி நடக்கிற விஷயங்களை கவனமா பார்க்கக்கூடிய பிள்ளையாக இரு. ஒரு முக்கியமான பிரச்சனைக்காக நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறத தெரிஞ்சுதான் அதை சரி செய்யறதுக்காக உன்னை தேடி வந்தேன். உன் கர்ம வினைகளை எல்லாம் காணாமல் போகச் செய்து உனக்கான நல்லதை நான் சிறப்பாக நடத்தி முடிக்கிறேன். எதுவுமே இதுதான் யோசிக்க முடியாத கணிக்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில நடந்தாலும் எதுக்கும் வருத்தப்படாத. எதையுமே நான் சும்மா செய்ய மாட்டேன். ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில நடக்குதுன்னா அதை 1000 காரணங்களோட நான் நடத்திக்கிட்டு இருக்கேன்றத நீ புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இருந்துக்கோ என் செல்வமே. நீ எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கியோ, முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்றியோ, அந்த அளவுக்கு உன் மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் போய் உனக்கான சந்தோஷம் அதிகமாகும். பொறுமை மிக மிக அவசியம். நீ பேசுறத உன் கூட இருக்கவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு உன்னை தப்பா நினைக்கவும் வாய்ப்பு இருக்கிறதுனால பேசும் வார்த்தைகள்ல கவனமாறு. என் அருளால உன் வாழ்க்கையவே மாத்தி உனக்கான புது சக்தி கிடைக்கும்படி செய்வேன். உன் வாழ்க்கையில புதிய வழிகளை நான் உருவாக்கி தர்றேன். நீ வெற்றிக்காக என்ன செய்யணும், ஏது செய்யணும், வாழ்க்கையை எப்படி வாழணுன்ற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன். உனக்குள்ள இருக்கிற கவலைகளை எல்லாம் தூக்கி என் மேல வச்சுட்டு என் மீது நம்பிக்கை வைத்து என்னை சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்புகளையும் குடும்ப பாரத்தையும் நான் தாங்கி சுமக்கிறேன். உன் கண்ணீரை எல்லாம் என் விரல்கள் துடைப்பதையும் உன்னை அன்போடு அரவணைப்பதையும் கண்டிப்பாக உன்னால உணர முடியும் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் அந்த நல்ல விஷயம் நடக்க தான் போகுது. யார் உன்னை என்ன சொன்னாலும், எதை சொல்லி காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் நீ எதுக்கும் சளைக்காம தைரியமாறு. எல்லா மனிதர்களிடமும் கொஞ்சம் கவனமாறு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அல்லவா? சில விஷயங்கள் மீண்டும் மீண்டும் உனக்கு ஞாபகம் வந்தாலும் அதை கவனமாக ஒதுக்கி வச்சுட்டு உன் உடம்புக்கும் மனசுக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல நிகழ்வுகளை பற்றி யோசி. எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன் எதிர்காலம் கண்டிப்பா மிக சிறப்பானதாக இருக்கும். இனிமே நடக்கவிருப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும்.